பிரபல நாட்டுப்புற பாடகி மற்றும் நடிகையான கொல்லங்குடி கருப்பாயி அவர்களின் மரணம் 80 வயதில் ஏற்பட்டது. கணவரையும் பிள்ளைகளையும் இழந்த அவர் வாழ்க்கையில் வறுமையால் அவதிப்பட்டார். கடைசியில் நடிகர் சங்கத்தில் உறுப்பினராகச் சேர்ந்ததற்கு நடிகர் விஷாலின் உதவியால் ஏற்பட்ட காரணம். சிவகங்கைக்கு அருகேயுள்ள கொல்லங்குடி கிராமத்தில் பிறந்த கருப்பாயி நாட்டுப்புற பாடல்களில் மட்டுமே அறம்பிடத்தில் அனுப்பினார். அவருடைய குரலில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட பொறிப்பாடல்களை பாடினார். இவர் நடித்த சந்தி அனைத்து அப்போது பாரியளவில் என்றது. விகே ராமசாமிக்கு அம்மாவாக, பாண்டியராஜனுக்கு பாட்டியாக வருகின்றார். தொடர்ந்து பட வாய்ப்புகள் கொடுத்தாதனால் மேடைகளில் பாடுத்தனத்தை பிழையாக கொண்டிருந்தார். பின் வாழ்க்கையின் சிரமங்கள் காரணமாகப்பட்டு வறுமையில் தவிக்கின்றார். குடும்பத்தில் கணவரும் குழந்தைகளும் இழந்த நிலையில் இந்த மொத்தத்தை தாண்ட முடியாமல் தனிமையில் வாழ்ந்தார். அப்படி 2021 ஆண்டு விபத்தில் காயமடைந்தவர் மீண்டு தற்போது உடல் நலக்கு முடியாமல் இறந்துள்ளது தகவல். அவரின் மரணம் ரசிகர்களுக்கு மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது பாடகியான கருப்பாயி என்ற பாரம்பரியம் என்றும் மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும். கூறிய இழப்பு தமிழ்நாடு இசை மற்றும் சினிமாக்கு மிக பெரும் இழப்பாக இருக்கிறது.